முத்துநகரின் இனிப்புலகின் அரசன் விஜய் ஸ்வீட்ஸ். எங்களிடம் சுத்தமாகவும் பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்படும் கடலை மிட்டாய், எள்ளுருண்டை, பொரியுருண்டை மற்றும் பல அனைத்து ஸ்வீட்ஸுகளும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் உடனுக்குடன் செய்து தரப்படும். வியாபாரிகளுக்கு சிறப்பு சலுகை உண்டு. அண்ணா நகர் 12வது தெரு, தூத்துக்குடி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவில் திருத்தேர் திருவிழாவை காண வரும் பக்த கோடிகளை அன்புடன் வரவேற்கிறோம். இவன் ராஜகோபாலபுரம் நாச்சியார்பட்டி காட்டாண்டித்தேவர் வகையறா மக்கள் நலச்சங்கம் மல்லி. பி. கார்த்திகைராஜன், சீர்மரபினர் நலச்சங்க மாநில பொதுச் செயலாளர். பக்த கோடிகள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவரும் வருக, இறையருள் பெறுக. மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழர்களின் பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் இது அனைத்துமே மற்றவர்களை காட்டிலும் தமிழர்களிடம் புகழ்பெற்று விளங்கக்கூடியது. அப்படி தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தில் ஒரு முக்கிய நிகழ்வாக விளங்கக்கூடியது முன்னோர்கள் வழிபாடு. முன்னோர்கள் வழிபாடு தமிழ் மாதத்தில் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை தினமான அன்றும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மற்றும் புரட்டாசியில் வரும் அமாவாசைகளை தமிழர்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் பண்ணும் ஒரு வழிபாட்டு சடங்காக கடைபிடித்து வருகிறார்கள். அப்படி கடைபிடித்து வரும் அந்த கலாச்சார முறையில் புகழ்பெற்று விளங்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசை அன்று நீர்நிலைகள் எங்கெங்கு காணப்படுகிறதோ அங்கு தங்களுடைய மூதாதையர்களை வணங்கி அவர்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களை வழிபடும் நிகழ்வை ஆண்டுதோறும் தமிழர்கள் பாரம்பரியமாக கடைபிடித்து வருகின்றனர். தங்களுடைய முன்னோர்கள் இந்த பூ உலகையும் தங்களையும் விட்டு விண்ணுலகம் சென்றாலும் என்றென்றும் அவர்களுடைய ஆத்மா சந்தோஷமாக நிகழ திகழ்வதற்காக இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை போன்ற காலங்களில் தர்ப்பணம் செய்து அவர்களுக்கு திதி கொடுத்து அவர்களுடைய ஆத்மாவை சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த பாரம்பரிய சடங்கு கடைபிடிக்கப்படுகிறது. அப்படி கடைபிடிக்கப்பட்ட இந்த சடங்கு இன்று இந்த ஆண்டு 2025 ஆடி அமாவாசை அன்று சொரிமுத்து ஐயனார் கோவில், உலக புகழ்பெற்ற இந்த சொரிமுத்து ஐயனார் கோவிலில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து திதி கொடுத்து வழிபாடு செய்தனர். நீரோடைகளில் உள்ள நீராடி அவர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபாடு நடத்தினர். மேலும் இந்த சொரிமுத்து ஐயனார் கோவிலில் ஆடி அமாவாசை தினமான அன்று கோலாகலமாக திருவிழா நடைபெறுவது வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த திருவிழாவும் வெகு விமர்சையாக இந்த ஆண்டு கொண்டாடப்பட்டது. சொரிமுத்து ஐயனார் திருக்கோயில் பாபநாசம் காரையாறு மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள ஒரு நீர்வீழ்ச்சியை சுற்றி இருக்கும் அந்த இடத்தில் வந்து ஒரு இயற்கையாக சூழ்ந்திருக்கும் மரங்களுக்கு நடுவில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. அன்றைய தமிழர்கள் வந்து காடு, மலை, நிலம் போன்ற அனைத்து பகுதிகளையும் தங்களுக்கென்று உறைவிடத்தை உருவாக்கி பாரம்பரிய முறையில் தங்களுடைய கலாச்சாரத்தை வளர்த்து வந்தவர்கள் அன்றைய தமிழர்கள். அவர்களை பின்பற்றி தங்களுடைய மூதாதையர்கள் வழிபட்டு வந்த அந்த நிகழ்வுகளை இன்றும் தமிழர்கள் கடைபிடித்து வருவது நமக்கு பெருமையான நிகழ்வு. இந்த சொரிமுத்து ஐயனாரும் அன்றைய காலகட்டத்தில் மனிதராக பிறந்து வாழ்ந்த இன்று தெய்வமாக வணங்கப்படுகிறார். இவருடன் பூரணகலா, புஷ்பகலா மற்றும் மகாலிங்கம், பட்டவராயன், தளவாய் மடசாமி, கரடி மடசாமி, சுடலை மடசாமி, பிடாரி அம்மன், சங்கிலி பூதத்தார் போன்ற எண்ணற்ற தெய்வங்களுடன் வனத்திற்குள் படைசூழ தெய்வங்கள் வாழ்ந்து வருகின்றன. அவர்களை ஆண்டுதோறும் இந்த திருநாளில் வந்து பக்தர்கள் வந்து வேண்டி தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தி தெய்வங்களிடம் அருளாசியை பெற்று செல்கின்றனர். மேலும் அன்று இரவு பூக்குழி திருவிழா வந்து வெகு விமர்சையாக இங்கு நடைபெறுகிறது. இந்த திருவிழாக்களை எல்லாம் நடத்தி வருபவர்கள் வந்து இந்த கோவிலுக்கு சொந்தமான சிங்கம்பட்டி ஜமீன்தார்கள் வந்து இந்த திருக்கோவில் திருவிழாவை நடத்தி வருகின்றனர். அன்றைய காலகட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை அனைத்தையும் கட்டி காத்து ஆண்டு வந்த சிங்கம்பட்டி ஜமீன்தார் அவர்கள் வழிபட்டு வந்த இத்திருக்கோவில் இன்று முதல் அவர்கள் வம்ச வழியினர் தொடர்ந்து இத்திருக்கோவிலின் திருவிழாவை ஆண்டுதோறும் நடத்தி வந்து கொண்டிருக்கின்றனர். இந்தியாவின் கடைசி மன்னராக திகழ்ந்த சிங்கம்பட்டி ஜமீன்தார் முருகதாஸ் தீர்த்தபதி அவர்கள் வந்து ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை தினத்தன்று அவர் உயிருடன் இருந்த காலகட்டத்தில் மன்னர் உடையில் பக்தர்களுக்கு காட்சி தந்து இத்திருவிழாவில் நிகழ்ச்சிகளை கண்டுகளிப்பார் என்பது இங்கு கூறப்படும் நிகழ்வு. அவர் மறைந்த பிறகு அவருடைய புகைப்படத்தை அதே சிம்மாசனத்தில் அமர்த்தி அந்த வழிபாட்டு முறையை இன்றும் பின்பற்றி வருகின்றனர் இந்த சிங்கம்பட்டி சமஸ்தானத்தை சார்ந்தவர்கள்.
பக்தர்கள் கவனத்திற்கு ஒரு வெள்ளி கொலுசு ஒன்று, அடுத்து ஒரு ஓபியில உள்ள டிஎஸ்பி மென்கள் 3 பேர் எங்க இருந்தாலும் புறக்காவல் நிலையம் வரவும். ஓபி கணக்குல இருக்கக்கூடிய டிஎஸ்பி மென்கள் 3 பேர் எங்க இருந்தாலும் புறக்காவல் நிலையம் வரவும்.
பொருட்களை பெற்றுச் செல்லவும். ஒரு வெள்ளி கொலுசு, சில்வர் வாளி, பித்தளை கரண்டி, பாயசம் வைக்கிற கரண்டி. யாராவது தவற விட்டுருந்தீங்கன்னா அடையாளம் கூறி புறக்காவலுக்கு வந்து பெற்றுச் செல்லவும். பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுக்கு இன்று மருத்துவ சிகிச்சை முகாம் மாவட்ட நிர்வாகத்தால் அமைக்கப்பட்டுள்ளது. புறக்காவலர் அருகே சித்த மருத்துவமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது முகாம். அதில் யாராவது மருத்துவ உதவி பெற்றால் அதிலிருந்து மருத்துவ உதவி பெற்றுச் செல்லவும். பெண்களை நடந்து செல்றீங்க, அந்த பாறை எல்லாம் வழுக்கு பகுதியா இருக்கு, வழுக்கு பகுதியா இருக்கு, கொஞ்சம் வழுக்கு அதிகமா இருக்கு, மழை பெஞ்சு. ஆனால் கவனமா நடந்து போங்க, கவனமாக நீங்க நடந்து போகணும். பாறைகள் வழுக்கு அதிகமா இருக்கு, கவனமா நடந்து போங்க, ஓடி வராதீங்க, மெதுவா போங்க. அதுபோல அருணாச்சலபுரத்தை சேர்ந்த லிங்கேஸ்வரி, அருணாச்சலபுரத்தை சேர்ந்த அருணாச்சலபுரத்தை சேர்ந்த லிங்கேஸ்வரி திரவியம் எங்கிருந்தாலும் உடனே வரவும் உங்களது மனைவி காத்துக் கொண்டிருக்கிறார். உட்காருங்க. சொரிமுத்து ஐயனார் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஆரோக்கிய பாரத் தமிழ்நாடு மற்றும் விவேகானந்தா ஹெல்த் மிஷன் சார்பில் மூலம் நடத்தும் மருத்துவ இலவச சிகிச்சை முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மருத்துவ உதவி வேண்டுவோர் அந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு மருத்துவ சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம். உங்களுக்கு என்று மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் ஆரோக்கிய நல தமிழ்நாடு மற்றும் விவேகானந்தா ஹெல்த் மிஷன்.
சாமி கூட போயிட்டாங்க சொல்றாங்க அவங்க அம்மா. தயவு செய்து சீக்கிரம் வந்து கூட்டு போங்க, கிளம்ப வேண்டாம்.